இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான வாகனங்களில் பக்தர்கள் படையெடுத்து வருவதால் போக்குவரத்து ஸ்தம்பித்துள்ளது. கும்பமேளாவில் புனித நீராட வரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் சூழலில் பிரயாக்ராஜில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பிரயாக்ராஜ் அயோத்தி சாலையின் இருபுறமும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் நகர முடியாமல் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நிற்கின்றன. போக்குவரத்து போலீசார் போக்குவரத்தை சீராக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். காசாவுக்கு திரும்ப பாலஸ்தீனியர்களுக்கு உரிமை கிடையாது என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளது உலகளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. காசாவை மறுகட்டமைப்பு செய்யப்போவதாக ஏற்கனவே அறிவித்த ட்ரம்ப் மீண்டும் காசாவுக்கு திரும்ப பாலஸ்தீனியர்களுக்கு உரிமை இல்லை என தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனியர்கள் தற்காலிகமாக மட்டுமே வேறு இடங்களுக்கு மாற்றப்படுவார்கள் என வெள்ளை மாளிகை அளித்த விளக்கத்துக்கு நேரெதிராக உள்ளது ட்ரம்பின் பேச்சு. பாலஸ்தீனியர்கள் இப்போது இருப்பதை விட நல்ல இடத்தில் வசிக்கப் போவதாகவும் காசா மீண்டும் வசிக்க தகுதியான இடமாக மாற பல ஆண்டுகள் ஆகும் என்றும் அவர்களுக்கென நிரந்தர இடத்தை உருவாக்க உள்ளதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.